நமது தமிழ் டுவெண்ட்டி ஃபோர் cars வலைதளங்கள் அனைத்திலும் பதிவிடப்படும் வீடியோக்கள் வியாபார நோக்கத்திற்காக செய்யப்படும் விளம்பரங்கள் மட்டுமே. மேலும் இந்த வீடியோக்கள் மூலம் தொடரும் எந்த ஒரு நிகழ்வுகளும் உங்கள் தனிப்பட்ட விருப்பத்தின் பேரில் தொடரவும்.
Bismillah Secondhand Carsல இப்போ நான் பார்க்க போகிற வண்டி என்னன்னு பார்த்தீங்கன்னா ஷோரூம் கண்டிஷனில் இருக்கிற வண்டிங்க. செம்ம குவாலிட்டியாக இருக்குது. ஷோரூமில் எடுத்தால் எப்படி இருக்குமோ வண்டி அந் அந்த குவாலிட்டியில் இருக்குது. இந்த வண்டி பிடிச்சிருந்தா கால் பண்ணிட்டு நேரில் வாங்க. நம்ம Bismillah Secondhand Cars இருக்கிற லொக்கேஷன் பார்த்தீங்கன்னா ராணிப்பேட் மாவட்டம் ஆற்காடு, Vellore to Chennai highway, main ஹைவேலேயே இருக்குங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். அப்போ தான் உங்களுக்கு வந்து தெளிவாக தெரியும். இந்த இந்த வண்டியை வந்து ஃபுல்லாக வீடியோலேயே சொல்லியிருக்கேன். இருந்தாலும் இந்த வண்டி பிடிச்சிருந்தா நேரில் வந்துடுங்க. ரெடி கேஷாக நேரில் வாங்க. நல்ல ஒரு பெஸ்ட் ஆஃபராக எடுத்து தரேன். நம்ம Bismillah Secondhand Cars first time பார்க்குற வந்தீங்கன்னா ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஆல் பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற அடுத்தடுத்த வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். வெளி மார்க்கெட்டோட நம்ம ஷாப்பில் ரொம்ப லோ பட்ஜெட்டில் போட்டு இருக்கோம். இவ்வளோ குவாலிட்டியான வண்டி பார்த்தீங்கன்னா வெளி மார்க்கெட்ல எல்லாம் பார்த்தீங்கன்னா ரெண்டு லட்ச ரூபாய், ரெண்டு லட்சத்தி ஐம்பதாயிரம் ரூபாய் அந்த மாதிரி போயின்னு இருக்குதுங்க. ரெண்டாயிரத்தி ஒம்பது மாடல், அஞ்சு வருஷம் ஃப்ரெஷ்ஷாக கரண்ட்டில் இருக்குது. வண்டி தெளிவாக இருக்குங்க. வண்டியோட ஆப்ஷன் பார்த்தீங்கன்னா வண்டி ஆட்டோமேட்டிக்காக ரிமோட் லாக்குங்க. வண்டி ஆட்டோமேட்டிக்காக லாக் ஆகிடும். எப்போவுமே வந்து சாவி எடுத்துக்கின்னு வண்டி லாக் பண்ணிடுவாங்க. சாவி அப்படியே உள்ளே வச்சு வண்டி டோர் மூடினீங்கன்னா வண்டி ஆட்டோமேட்டிக்காக லாக் ஆகிடும். வண்டி தெளிவாக பாருங்கள். பவர் விண்டோ வந்துடும், பவர் ஸ்டேரிங்கு, சீட் கவர் எல்லாம் பாருங்கள். புது சீட் கவர் தான் போட்டு இருக்காங்க. சூப்பராக இருக்குங்க. Black and blue seat cover வந்து லெதர் சீட் கவர் சூப்பராக இருக்குது. வண்டி தெளிவாக இருக்குது பாருங்கள். இன்டீரியர்லாம் வந்து குவாலிட்டியாக இருக்குங்க. ஏசி வந்துடும். ஏசி செம்மையாக இருக்குது. மியூசிக் சிஸ்டம் பார்த்தீங்கன்னா கம்பெனி மியூசிக் சிஸ்டம் தான் போட்டுக்கிறாரு. ஜேவிசி கம்பெனி மியூசிக் சிஸ்டம் தான். வண்டி தெளிவாக இருக்குது. கிலோமீட்டர்னு பார்த்தீங்கன்னா வீடியோ எடுத்துன்னு இருக்கும்போதே வந்து சென்ட்ரல் லாக் ஆயிடுச்சு. கிலோமீட்டர் பார்த்தீங்கன்னா தொண்ணூற்றி மூணாயிரம் கிலோமீட்டர் தான் ஓடி இருக்குது. ஒரிஜினல் கிலோமீட்ரு. வண்டி நேரில் வந்து செக் பண்ணி எடுத்துன்னு போகலாங்க. பேக் சீட்டெல்லாம் பாருங்கள், நல்லா குவாலிட்டியாக இருக்குங்க. எல்லாம் வண்டியிலே வந்து கம்பெனி தான் போட்டுக்கிறாங்க. பயனியர் ஸ்பீக்கர் போட்டுக்கிறாரு. வண்டி தெளிவாக இருக்குங்க, குவாலிட்டியாக இருக்குது. இந்த வண்டிக்கான ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா லோ பட்ஜெட்டில் தான் போட்டுருக்கேன். வெளி மார்க்கெட்லேயும் செக் பண்ணுங்கள், ஆன்லைன்லேயும் செக் பண்ணி பாருங்கள். வண்டி ஷோரூம் கண்டிஷனில் தெளிவாக இருக்குங்க.
வீடியோவில் பார்க்குறதோட நேரில் வாங்க, நல்ல ஒரு பெஸ்ட் ஆஃபராகவும் எடுத்து கொடுக்குறேன். நேரில் வந்து செக் பண்ணியே எடுத்துன்னு போகலாங்க. வண்டி இந்த வண்டி பிடிச்சிருந்தா இந்த வண்டி பிடிச்சிருந்தா ஒரு நாலு கிலோமீட்டர் ஓட்டி செக் பண்ணிட்டே பார்த்து டெஸ்ட் டிரைவ் கூட பாருங்கள். போயிட்டு வந்து ஆயில் புகை தள்ளுதான்னு பார்த்துட்டு நல்லா க்ளீனாக செக் பண்ணி எடுத்துன்னு போங்க. அவ்வளோ குவாலிட்டியாக இருக்க வண்டி, ஷோரூம் கண்டிஷனில் இருக்குது. இந்த வண்டிக்கான ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா கஸ்டமர் கேட்குற ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா வெறும் ஒரு லட்சத்தி எழுபத்தஞ்சாயிரம் ரூபாய் மட்டும்தான் கேட்குறாரு. இதுலேயும் வந்து ஒரு சின்ன நெகசபிளில் பெஸ்ட்டான ஆஃபராக எடுத்து தரேன். எனக்கு பார்த்தீங்கன்னா ஆஃபீஸ் கமிஷன் மட்டும்தாங்க. நம்ம Bismillah Secondhand Cars இருக்கிற லொக்கேஷன் பார்த்தீங்கன்னா ராணிப்பேட் மாவட்டம் ஆற்காடுங்க. Vellore to Chennai highway main ஹைவேலேயே இருக்குது. நம்ம ஆஃபீஸுக்கு விசிட் பண்ணுங்க, நேரில் வாங்க. எந்த வண்டி பிடிச்சிருக்கோ கால் பண்ணிட்டு நேரில் வாங்க. நல்லா ஒரு பெஸ்ட் ஆஃபராக எடுத்து தரேன்.